Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பார்ந்த தேவ ஜனங்களே, தேவனின் சத்தங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மனதார நன்றி சொல்றேன். என்னோட கூட எபேசியர் 5வது அதிகாரம் 2வது வசனம் எடுத்துக்கோங்க. கிறிஸ்து நமக்காக தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனையான காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்பு கொடுத்து நம்மில் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பில் நடந்து கொள்ளுங்கள். ஆமீன். எப்படியா நம்ம இதுக்கு முன்னாடி வசனம் பார்த்தீங்கன்னா, தேவனை பின்பற்றவர்களாக பிள்ளைகளாக நம்ம இருக்கணும்னு இருக்கும். இயேசு கிறிஸ்து நமக்காக தம்மையே தேவனுக்கு சுகந்த வாசனையாக ஒப்பு கொடுத்தார். தன்னை காணிக்கையாக ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தார். எதுக்காக? நம்மளுக்காக, நம்மளை மீட்டெடுக்கும் பொறுத்து, நம்ம இங்க வாழ்ந்திருக்கணும் பொறுத்து, தேவ நாமம் மகிமைப்படும்படியாக, நம்ம நரகத்துக்கு போகாதபடிக்கு இங்கே இயேசுக்குள்ளாக இயேசுக்கென்று வாழ்க்கை வாழ்ந்து நம்ம நித்திய ஜீவனை அடையும்படியாக தம்மை தாமே எப்படி என்ன பண்ண, சுகந்த வாசனையாக தேவனுக்கு காணிக்கையாகவும் பலியாகவும் நம்மளுக்காக அவர் தன்னை ஒப்பு கொடுத்தார். அது போல அது எதனால ஒப்பு கொடுத்தார்? நம்ம மேல அன்பு வச்சதுனால, நம்மள அவர் நேசிச்சதுனால. அது போல நாமளும் எப்படி நடந்துக்கணுமா? அன்பில் நடந்து கொள்ளுங்கள். எப்படி அன்பில் நடந்து கொள்ளணும்? தேவனுக்குன்னு நம்மளை சுத்தி இருக்கிற ஜனங்களை நரகத்துக்கு போயிடாதபடிக்கு, பாவத்தின் அடிமைத்தனத்துல வாழ்ந்துடாதபடிக்கு, அவங்களும் இயேசு கிறிஸ்துவோட அன்பை பெற்றுக்கொண்டு ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளும்படி நம்ம இதுக்கு முந்தின வசனம் தேவனை பின்பற்றவர்களாக, தேவன் எப்படி நடந்து கொண்டாரோ அப்படி நம்ம நடந்து கொள்ள, சில விஷயங்கள், பாடுகள், உபதிரவங்கள்லாம் நம்ம கிறிஸ்துக்குள்ளாக சகித்து கொண்டு அந்த ஆத்துமாக்கள் கிறிஸ்துவ கிட்ட வரும்படியாக நம்மளும் மத்தவங்க கிட்ட அன்பு, தேவ அன்பு காமிக்கிறச்சே மத்தவங்களும் இயேசுக்குள்ள வருவாங்க, அவங்களும் ரட்சிக்கப்படுவாங்க. அவங்க மூலியமா மத்த ஆத்மாக்களும் இயேசுவை கண்டடையும்படி, ரட்சிப்புக்குள்ள வரும்படி, தேவநாமம் மகிமைப்படும்படி ஆண்டவர் உதவி செய்வார். சோ அப்படிப்பட்ட அன்புல நம்ம நடந்து கொள்ளணும். நம்ம சில விஷயங்களை சகித்து கொள்ளணும், சில தியாகங்கள் செய்யணும், சில விஷயத்தில் நம்மளையே நம்ம வெறுத்து நம்மள ஜீவ பலியாக தேவனுக்கென்று ஒப்பு கொடுக்கணும். அப்படிப்பட்ட வாழ்க்கை, தேவன் இயேசு கிறிஸ்துவை பிரதிபலிக்கிற பின்பற்றுகிறவர்களான வாழ்க்கை நம்ம அவரோட பிள்ளைகளான அப்படி வாழறச்சு. எப்படி இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தினால, இயேசு கிறிஸ்துவின் தியாகத்தினால அவர் தம்மையே ஒப்பு கொடுத்த ஜீவ பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்து அன்புனால நம்மளெல்லாம் மீட்டு எடுத்தாரோ, அது மாதிரி இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தினால நம்ம தேவ அன்பை காமிக்கிறச்சே மற்றவங்கெல்லாம் இயேசு கிறிஸ்துக்குள்ள ரட்சிக்கப்பட்டு தேவநாமம் உயர்த்தும்படியாக அது நம்ம தேவனுக்கு முன்பாக உகந்த காணிக்கையாக ஜீவ பலியாக இருக்கும். ஆமீன். வாங்க நம்ம ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. இந்த வேதத்தில் ஆண்டவரே நீ சொல்லியிருக்கிற சத்தியம் சொல்லுகிற எனக்குள்ளும் எங்கள் குடும்பத்துக்குள்ள ஊழியத்திலும் கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனங்களுக்குள்ளும் ஆண்டவரே அவர்கள் குடும்பத்திலும் அவர்கள் கையிட்டு செய்கிற எல்லா ஊழியங்களையும் தேவநாம மகிமைக்கென்று ஆண்டவரே உம்மை பின்பற்றுகிற உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் தேவனையே பின்பற்றுவர்களாகி உம்மை பிரதிபலிக்கும்படி ஆண்டவரே கிறிஸ்து எங்களுக்காக தேவனே உமக்கு தம்மை சுகந்த வாசனையாக காணிக்கையாகவும் ஜீவ பலியாகவும் ஒப்பு கொடுத்து எங்கள் அன்பு கூர்ந்தது போல நாங்களும் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். மற்றவர்கள்கிட்ட நாங்க அன்பு காமிக்கவும் ஆண்டவரே நீர் அனுமதிக்கிற சில சிலுவை பாடுகளை ஆண்டவரை சுமந்து கொண்டு ஆண்டவரே எங்களையே உமக்கென்று ஜீவ பலியாக காணிக்கையாக ஒப்பு கொடுத்து உம்முடைய அன்பை மற்றவர்களுக்கு சொல்ல ஆண்டவரே சில விஷயங்களை சகித்து கொள்ள உம்மை பின்பற்றி உம்மை பிரதிபலிக்க உம்முடைய வெளிச்சத்தண்டைக்கு மற்றவர்களை கொண்டு வர எங்களுக்கு கிருபை தாரும். கேட்டுக்கொண்ட தேவ ஜனங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் கிருபை தருவீராக. இதன் நிமித்தம் தேவநாமம் மகிமைப்பட, தேவ ராஜ்யம் கட்டப்பட, எப்படி இயேசுவினால தேவநாமம் மகிமைப்பட்டதோ எங்கனாலும் எங்கள் பிள்ளைகள்னாலும் தேவ ஜனங்களாலும் குடும்பத்தாலும் ஆண்டவரே தேவநாமம் மகிமைப்பட எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன், ஆமீன். God bless you.